உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த கங்காவை வந்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. இவ்வளோ நாள் வந்துட்டு விஜயை தூக்கி வச்சுட்டு பண்ணுறீங்க, என் புருஷனை மட்டமாக நினைக்கிறீங்களா, என் புருஷனுக்குரிய மரியாதை இல்லை, அவரையே தூக்கி தூக்கி வச்சுக்கிறீங்க, இப்படியெல்லாம் புலம்பிகிட்டு இருந்த கங்கா இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்காக தான் நான் வந்து குமரன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னேன், தேவையில்லாமல் என் தலையில் பிடிச்சி கட்டி வச்சிட்டீங்க, அவரை நானும் அவரை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி நான் கேட்டேன் உங்ககிட்ட, எதுக்கு இப்படி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி வீட்டில் இருக்க எல்லார்ட்டையும் இவங்க கேட்குறாங்க. ஸோ இதில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இப்போது காவேரிக்கு தான் குழந்தைக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இது நாள் வரைக்கும் 2 மாசமாக யார்கிட்டையுமே விஜய் சொல்லாமல் வச்சுருந்த அந்த மனக்குமுறலை வந்துட்டு சாரதா கிட்ட மட்டும் சொல்லியிருக்காரு. இவன் காவேரி கிட்ட கூட இன்னும் அவர் சொல்லக்கூட இல்லை. இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியவும் தெரியாது, அவங்க பயந்துருவாங்கன்னு சொல்லலை. இந்த விஷயம் இவங்க 2 பேருக்கு மட்டும் தெரியுது. இதனால வந்து சாரதாவும் சாமி கிட்ட வேண்டிட்டு நேர்த்தி கடன்லாம் வச்சிருக்காங்க, விளக்கு வாங்கி சாத்துறேன், குழந்தைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, ஸ்கேன்ல நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு வேண்டுதல் வச்சிருக்காங்க. ஸோ விஜயுமே வந்துட்டு மறுநாள் ஸ்கேனுக்கு போவாருன்னு பார்த்தா அவரும் இன்டர்வியூ சம்மந்தமாக அவரோட அதுக்கு போயிட்டாரு. சரி, என்ன வீட்டில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கடையில் உட்காந்துட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு அவங்க ஒரு வீடியோ பார்த்துட்டு அதில் அவங்க டிஸ்டர்ப் ஆகி வீட்டில் வந்து அந்த இது வந்து வெளிப்பாடு கொதிச்சு எழுந்து அவங்க அந்த மாதிரி பிரச்சனையை பண்ணுறாங்க. ஸோ கடையில் என்ன பார்க்குறாங்கன்னா, இப்போ காவேரியுமே வந்துட்டு இந்த அம்மா போட்டிருக்க டைமில் குழந்தைக்கு ஏதாவது பாதிக்குமா அப்படிங்கிறத ஆன்லைனில் உட்காந்து செக் பண்ணி செக் பண்ணி தான் அந்த மாதிரி ஒரு வீடியோ பார்த்து அவங்க பயந்தாங்களே. அதே மாதிரி இதை திரும்பவும் இப்போ கங்காவும் பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, ஒருத்தவங்க ஏதோ பேசிகிட்டு இருக்கிறதுல நான் வந்து என் சொந்த அத்தை பையனே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அந்த மாதிரி குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்கிற வீடியோஸ் எதையோ இவங்க பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. பார்த்துட்டு நம்ம குழந்தைக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்திருக்கு தான். ஸோ தவறு இல்லை பயம் வர்றதை. இதை வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த பயம் விட்டு போயிட போகுது. ஸோ இதை அதுக்கப்புறம் என்ன வரும் அப்படிங்கிறத கூட ஃபேஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக ஒருத்தரோட மனசை நோகடிச்சு இதுக்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொன்னால் அது ரொம்பவும் கஷ்டம் இல்லையா? அதுவும் குமரனை சொல்கிறாங்க அப்படின்னா அவர் எவ்வளோ விஷயத்தை விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போகிறாரு. இப்போ இந்த நடக்கிற நாள்கள்லாம் வந்து விஜய் வந்ததுக்கப்புறம் ரொம்பவும் குமரனை வந்து சுருக்கு சுருக்குன்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. அவர் வந்து சொல்லி புரிய வைக்கலாம். பட் இவங்க வந்துட்டு கடுமையாகவே வந்துட்டு அவர் சொல்கிறத அவரும் சரி பரவாயில்ல மாசமாக இருக்காளே அவகிட்ட எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சரி கங்கா சரி கங்கான்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு. ஆனால் கடைசியில் என்ன வார்த்தை சொல்லிட்டாங்க, இதுக்காக தான் நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேனே சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி குமரனையும் இப்போ மனசை ரொம்ப நோகடிக்கிறாங்க. ஸோ வீட்டில் வந்து இவங்க சைலண்ட்டாக உட்காந்துட்டு இருக்கும்போது பாட்டி வந்துட்டு எதுக்குடி இப்படி உம்முன்னு உட்காந்துட்டு இருக்க, ஏதோ கப்பலே கவுத்து விட்ட மாதிரி இப்படி கவலையாக உட்காந்துட்டு இருக்கேடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்தில் ஏன்டி இப்படி இருக்க, நீ இப்படி உட்காந்து உட்காந்து குழந்தையும் ஏதாவது ஆயிர போதுடி, அது குழந்தை சந்தோஷமா இருக்கணும்டி, நீயும் சந்தோஷமா இருக்க பழகுடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட காவேரிக்கு சிரிப்பு வந்துடுது. இவங்களே கோவத்தில் உட்காந்துருக்காங்க, பத்தாதுக்கு இவங்க வேற சிரிச்சு இன்னும் கோவத்தை ஏற்றி விடுறாங்க. பாட்டி அப்படிலாம் சொல்லக்கூடாது பாட்டி, கப்பலை கவுத்து விட்டுட்டியான்னு தான் கேட்பாங்களா, கப்பல் கவுந்து போச்சான்னு தான் பாட்டி கேட்கணும் அப்படின்னு சொன்னோன்னே இப்போ அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, உன்கிட்ட கேட்டால் கப்பல் கவுந்து போச்சான்னு கேட்பாங்க, என்கிட்ட கேட்டிருக்காங்கல்ல அப்போ கவுத்து விட்டியான்னு தான் கேட்பாங்க, ஏன்னா நான் அந்த மாதிரி ஆள் தானே அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி சுருக்குன்னு சொல்லிடுறாங்க. உடனே அவன் சாரதா என்ன சொல்கிறாங்க, எதுக்குடி நாக்கில் கத்தியை வச்சுட்டு இருக்க மாதிரி இப்படியே வார்த்தையை விட்டுட்டு இருக்க, நீயும் இப்படி இருந்து எல்லாத்தையும் கஷ்டப்படுத்தாதடி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் நடந்து போச்சு, எதுக்கு இப்போ நீ சோகமாக உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நானும் அவங்கள குமார மாமாவை கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னேன், எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சிங்க அவருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ அவங்களுக்கு எதுவுமே புரியல, எதுக்கு இப்போ சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறா, குமரன் தம்பி நல்லா தானே பார்த்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ காவேரி இப்போ டக்குன்னு கேட்டுடுறாங்க, அக்கா ஏன்க்கா இப்போ நீ இப்படி பேசுகிற, குமரன் மாமாக்கு என்னக்கா குறைச்சல், அவர் உன்னை என்னக்கா நல்லா பார்த்துக்கல, ஏன்க்கா இப்படி பேசுகிற அப்படிங்கும்போது, அவர் என்னை பார்த்துக்கிறதெல்லாம் நல்லா தான் பார்த்துக்கிறாரு, அதெல்லாம் நான் எதுவும் சொல்லலை. ஆனால் இப்போ வந்து நான் இன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்தேன், ஸோ ரத்த சம்பந்தத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணால் குழந்தைக்கு ஏதாவது ஆயிருமோன்னு சொல்லிட்டு அவங்க போட்டிருக்காங்க, அது மாதிரி எனக்கு நடந்துருமோன்னு எனக்கும் பயமாக இருக்குது, இப்போ குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்னடி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சாரதா சொல்கிறாங்க, ஏய் இதெல்லாம் வந்துட்டு 100ல் ஒருத்தருக்கு வேணால் அந்த மாதிரி ஆகலாண்டி, எல்லாத்துக்குமே ஆகும்லாம் சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ 100ல் ஒருத்தருக்கு ஆகும் தானே, அப்போ அந்த 100ல் ஒருத்தர் நானா ஏன் இருக்கக்கூடாது, எனக்கு அதானே பயமே அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. தேவையில்லாமலாம் பயந்துட்டு நீயும் பயந்து எல்லாத்தையும் பயமுறுத்தாதடி கங்கா, அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அதை அலட்சியப்படுத்துகிற மாதிரி நினச்சிக்கிறாங்க சாரதா பண்ணுறத. இவங்களுக்கு டக்குன்னு என்ன யோசனை வந்துடுது, விஜய் சொன்ன பிரச்சனை, அவ காவேரிக்கு தான் ஏதாவது ஆயிருமோ, அம்மா போட்டிருந்ததுனால ஏதோ ஆயிருமோன்னு சொல்லி அவர் பயப்படுறாரு, டாக்டரும் வேற சொல்லியிருக்காங்க, அதனால அது ஏதாவது ஆயிருமோ அப்படின்ற அவங்க பயத்தில் தான் இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, உன்னைய நாங்கள் பார்த்து பார்த்து தானே கவனிச்சுக்கிட்டோம், காவேரி தான் வந்துட்டு வயிற்றுல குழந்தை இருக்கான்னு தெரியாமே நானும் அவளை வேலை மேலே வேலை ஏவுனே பார்த்தா அதுக்கு அங்கே இங்கே அவள் ஓடிக்கிட்டே இருந்தா, அவள் குழந்தை தான் எப்படி இருக்குன்னு முதல்ல நாளைக்கு ஸ்கேனில் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்போ ஏன் குழந்தைய பார்க்க மாட்டீங்களா, அது எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு அவசியம் இல்லையா அப்படிங்கிறாங்க. அப்படியெல்லாம் சொல்ல வரலடி, இருந்தாலும் அவள் அங்கே இங்கேயும் ஓடி இருக்கால, குழந்தை நல்லபடியாக இருக்கான்னு சொல்லி பார்க்கணும், நான் வேற அந்த பயத்திலே வந்து சாமி கிட்ட வேற வேண்டியிருக்கேன்டி விளக்கு எடுத்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேஷுவலாக சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிடுறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப கடுப்பாகுது. அப்போ என்ன மட்டும் என்ன குப்பை தொட்டில தான் எடுத்துகிட்டு வந்தாங்க, காவேரி மட்டும் தான் அவங்களுக்கு பொண்ணா, அவள் குழந்தை மட்டும் அவ்வளோ பெருசாக போயிடுச்சு, ஏன்னா விஜயோட குழந்தைங்கிறனாலயா, இப்போ இந்த குமரனை ஏன் கல்யாணம் பண்ணேன், இப்போ அவரையும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, அவரோட குழந்தை அப்படிங்கிறனால இதையும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, என்னதான் இவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களா தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இவங்களும் கஷ்டப்படுத்திக்கிட்டு எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு இப்போ குடும்பத்தையே இது பண்ணுறாங்க. இதெல்லாம் விட குமரனை பற்றி பேசின உடனே இப்போ பாட்டிக்கு கோவம் வந்துடுது. உடனே அவங்க என்ன சொல்லிடுறாங்க, ஏய் சும்மா நிறுத்திடி, நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஒவ்வொருத்தரையும் அங்கே கடிச்சு இங்கே கடிச்சு ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனை கடிச்ச கதை மாதிரி நீ ஒவ்வொருத்தரையா சொல்லிட்டு இப்போ கடைசியில் குமரனை சொல்றியாடி, என் பேரனுக்கு என்னடி குறைச்சல், அவனால் ஏதாவது உனக்கு ஒன்று ஆச்சா, இன்னும் ஸ்கேனே பார்க்கல, பார்த்ததுக்கப்புறம் ஏதாவது ஒன்றுனா நீ பேசுறதுல நியாயம் இருக்குது, ஒன்றுமே இல்லாமல் நல்லா இருக்க குழந்தைய நீயே ஏதாவது பண்ணி விட்ருவா போல, எதுக்குடி நீ இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே குமரன் என்ன சொல்கிறாரு, அம்மாச்சி அம்மாச்சி விடு அம்மாச்சி, கங்கா தான் அப்படி பேசுகிறானா, நீயும் ஏன் அம்மாச்சி அப்படி பேசிகிட்டு இருக்க, விடு அம்மாச்சி அப்படின்னோடனே, நீ சும்மா இருடா குமரா, ஒரு அளவு தான் பொறுத்து போகலாம், இவ என்ன ரொம்ப ஓவராக தலையில் ஏறி உட்காந்து ஆடிட்டு இருக்கா, எதுக்கு தான் கோவப்படணும், எதுக்கு எந்தெந்த வார்த்தை சொல்லணும்னு ஒரு விவஸ்தையே இல்லையா, நாக்கு தான் இருக்குங்கிறக்காக எந்த வார்த்தை வேணால் பேசிடலாமாடா, அவள் உன்னை பார்த்து எப்படிடா வந்து இந்த வார்த்தையை சொல்லலாம், ஏன் கல்யாணம் பண்ணி வச்சிங்கிற மாதிரில அவள் கேட்டுட்டு இருக்காப்ப அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இங்கே பாருங்க நான் சொன்னது ஒன்று சொல்லாதது ஒன்றுன்னு சொல்லிட்டு நீங்களும் உன் இஷ்டத்துக்கு பேசாதீங்க, நான் வந்து குழந்தைக்கு ஏதாவது ஆயிருமோன்னு சொல்லி பயந்துக்கிட்டு தான் நான் சொன்னேன், மற்றபடி அவரை எதுவும் நான் குறை சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீ பார்த்து பக்குவமாக சொல்லியிருக்கணும். நானாக வந்து கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னேன், என்னை எதுக்கு அவரை கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னு சொல்லிட்டு தானே இப்போ நீ கேட்ட, அந்த வார்த்தை நீ சொல்லலாமாடி? அப்போ அதை அவனுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அவன் உனக்காக ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காண்டி. அவன் நீ ஆசைப்பட்ட பெரிய பணக்கார வாழ்க்கை கிடைக்கணும், அமெரிக்கா வாழ்க்கை தான் கிடைக்கணும், அந்த மாப்பிள்ளை தான் வரணுங்கவும் உங்கள் அப்பனும் சேர்ந்துக்கிட்டு அந்த மாப்பிள்ளை தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லிவிட்டு எல்லா ஆடம்பர வேலையும் பண்ணான். இப்போ கடைசியில் அது நடக்காதுன்னு ஆகி போச்சுன்னொன்னே என் பேரனை தானே கல்யாணம் பண்ண நீ, இப்போ என் பேரனையே நீ இப்படி பேசுகிறேன்னா என்னடி நியாயம் இது அப்படின்னு சொல்லும்போது, அப்போ நீ உன் பேரன் பேரன் சொல்லி தூக்கி வச்சுட்டு பேசுகிற, நான் உனக்கு பேத்தி இல்லையா அப்படிங்கும்போது, நீ இப்போ பேசுகிற பேச்சுக்கு உன்னை வந்துட்டு என் பேத்தினே ஏற்றுக்க முடியலடி, இதோ காவேரியும் தான் இருக்கிறா, மற்றவர்களும் தான் இருக்கிறாளுங்க, இப்படி அடி பேசிகிட்டு இருக்காளுங்க, நீ மட்டும் ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்க, வர வர உன் போக்கே சரியில்லடி கங்கா, ஒரு அளவு தான் பொறுத்து போவான், ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்காத அப்படிங்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்துட்டு அந்த எப்படி வெளியே சொல்லணும்னு தெரியலை, உண்மை என்னங்கிறதும் அவங்களுக்கு புரிஞ்சுக்கலாம், அவங்க ட்ரை பண்ணலை. ஸோ இதுக்கப்புறமா சும்மாவே குமரன் வந்துட்டு ஒரு மாதிரி கில்ட்டாக ஃபீல் பண்ணுவார். நம்ம கங்காவை இப்படி பார்த்துக்கணும் அப்படி பார்த்துக்கணும் அப்படிலாம். ஏற்கனவே வந்து அந்த வீட்டில் இருக்கும்போது காவேரியை வந்து விஜய் எப்படியெல்லாம் பண்ணுறாரு, அந்த மாதிரி நம்ம கொஞ்சமாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து ஏங்கின மனுஷன் அவர். இப்போ வந்துட்டு இப்படி இவங்க வார்த்தையை சொல்லிட்டதுனால இவர் ரொம்ப மனசு வருத்தப்பட்டு நின்றுட்டுருக்காரு. ஸோ பாட்டி வந்து பேசுகிறாங்க. பேசிட்டு, குமரா என்னடா அதெல்லாம் மனசில் நினச்சிக்காதடா, அவள் ஏதோ பேசிட்டா விடுறா அப்படிங்கும்போது, இல்லை அம்மாச்சி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. தயவு செஞ்சு இதை உங்கள் அம்மா கிட்ட எல்லாம் சொல்லிடாதடா அப்படிங்கிறாங்க. அம்மாச்சி அதெல்லாம் சொல்ல மாட்டேன் அம்மாச்சி, அவள் எதுக்கு பேசுகிறானே தெரியல, சரி விடு, என்ன எத்தனை நாள் போகுதுன்னு பார்க்கலாம் நம்மளும், விடுப்பா அம்மாச்சி நான் எதுவும் நினச்சிக்கல, நீ தேவையில்லாமல் போட்டு மனசை குழப்பிட்டு உன் உடம்ப கெடுத்துக்காத அம்மாச்சி அப்படிங்கும்போது, போடா பேர பிள்ளைங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கறதுக்கு தான் நான் இந்த கட்டை இருக்கணும்னு நினச்சேன், நீங்களே இப்படி உங்களை போட்டு இப்படி கஷ்டப்படுத்திக்கிறீங்களே, எப்படி தாண்டா நான் சந்தோஷமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே போகிறாங்க. ஸோ விஜய் அங்கேருந்து வராரு. வந்துட்டு என்ன பிரதர் அப்படிங்கிறாரு. வாங்க விஜய் சாப்பிட்டீங்களா அப்படிங்கும்போது, இல்லை பிரதர் இனிமேல் தான் சாப்பிடணும், வாங்க சாப்பிடலாமா அப்படிங்க சொல்லி கூப்பிட்றாரு. இல்லை பிரதர் எனக்கு பசிக்கல, நீங்கள் போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் என்னாச்சு, வாங்க எப்பவும் போல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிட்லாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. ஸோ இப்போ வந்துட்டு சாரதா வராங்க. பாருங்க தம்பி, அந்த குமரன் தம்பியவே வந்துட்டு மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி இந்த கங்கா பேசிட்டா அப்படின்னு சொல்லும்போது, அவங்க பேசிட்டாங்களா, ஏன் என்னாச்சு அவங்களுக்கு, என்னதான் பிரச்சனை, எப்போ பாரு உம்முனே இருக்காங்க, ஏதாவது கடுப்பாகவே பேசிகிட்டு இருக்காங்களே, காவேரி ஃப்ரீயாக இருக்கால, அந்த மாதிரி அவங்களும் இருக்க வேண்டியதானே, ஏன் ஒருவேளை அவங்கள நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது எதுவும் டென்ஷனாகவே இருந்தீங்களோ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அட ஏன் தம்பி நீங்கள் வேறு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவ மட்டும் இவ்வளோ நாள் நல்லா தான் தம்பி இருந்தா, இப்போ தான் புதுசு புதுசாக பண்ணிட்டு இருக்கா, இவெல்லாம் ஃபோனில் உன்னை பார்த்துட்டு அது மாதிரி தான் இருக்குமோ, அது நானாக இருக்குமோ அப்படிலாம் போட்டு புலம்புறா தம்பி அப்படிங்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த மாதிரி ஃபோனில் பார்த்துருப்பா போல, எனக்கு எதுக்கு ரத்த சொந்தத்தில் கல்யாணம் பண்ணி வச்சிங்க, நானாக இவரை கல்யாணம் பண்ண சொல்லி கேட்டேன், நீங்கள் எதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பேசுகிறா தம்பி அப்படின்னு சொல்லும்போது, அத்தை அத்தை இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, விடுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கூலாக இருக்க சொல்லி சொல்லுங்கள் பிரதர், நீங்கள் போய் பேசி புரிய வைங்க போங்க அப்படின்னு சொல்கிறாரு.
சரிங்க பிரதர், நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரனும் ரூமுக்கு போகிறாரு. இவங்க பாட்டு கோவத்தோடயே உட்காந்துட்டு இருக்காங்க. போயிட்டு கங்கா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அவங்க அப்படின்னு சொல்லி உச்சுன்னு சொல்கிறாங்க. என்ன கங்கா அப்படிங்கும்போது என்ன சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. எதுக்கு கங்கா இப்படி பேசிகிட்டு இருக்க, என் குழந்தைக்கு ஏதாவது ஆயிரும், என் குழந்தைக்கு ஏதாவது ஆயிரும்னே சொல்லிட்டு இருக்கியே, அப்போ அது எனக்கும் தானே கங்கா குழந்தை, எனக்கு மட்டும் அந்த வருத்தம் இருக்காதா, ஏன் இப்படிலாம் நீ யோசிக்கிற, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நல்லதே நினைப்போம், நம்ம யாருக்கு என்ன பண்ணோம், நம்மளுக்கு தான் வந்துட்டு பசுபதி அவ்வளோ பிரச்சனையை கொடுத்தான், நம்ம யாருக்காவது ஏதாவது பண்ணியிருக்கோமா, நீ அதெல்லாம் எதுவும் யோசிக்காத கங்கா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கும் அவங்க எதுவும் ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஸோ இதுக்கப்புறமா ஸ்கேன் பண்ணி போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படிங்கிறத அடுத்து வரப்போகிற அப்கமிங் எபிசோட்ஸில் தான் நம்ம பார்க்கணும். இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுங்க. Thanks for வாட்சிங்.